பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாட்டு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டிருக்கார். அது சம்பந்தமான முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். உத்தரப்பிரதேச முன்னாள் முதலமைச்சர் மாயாவதி அவர்களுடைய கட்சி பகுஜன் சமாஜ் கட்சி தேசிய அளவில் தேசிய கட்சியாக அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சி. அதனுடைய மாநில தலைவராக இருந்தவர் ஆம்ஸ்ட்ராங். இவர் வந்து ஒரு வழக்கறிஞர், வடசென்னை பகுதியைச் சேர்ந்தவர். இவர் வந்து வடசென்னை பகுதியில் தனக்கென்று ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவாளர் வட்டாரத்தை வைத்திருந்தவர். பொதுவாக சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுவர் விளம்பரங்கள் செய்வது, அரசியல் கட்சிகளுக்கு சுவர் விளம்பரம் செய்வது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். எந்த கட்சியினரும் வந்து அவ்வளவு எளிதாக சுவர் விளம்பரங்களை செய்திட முடியாது. ஒன்று ஆளுங்கட்சியாக இருக்கணும், அல்லது ஆண்ட கட்சியாக இருக்கணும், அல்லது மிக முக்கியமான கட்சிகளாக இருக்கணும். அவர்கள் மட்டும்தான் சென்னையில் சுவர் விளம்பரம் செய்ய முடியும். அந்த அடிப்படையில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய விளம்பரங்களை சென்னையில் பல இடங்களையும் பார்க்க முடியும். குறிப்பாக வடசென்னை பகுதிகளில் அதிகமாக பார்க்க முடியும். அதே போல் திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களையும் அவருடைய விளம்பரங்களை நாம் பார்க்க முடியும். தமிழ்நாட்டில் பல தலித் கட்சிகள் இருந்தாலும் கூட சில குறிப்பிட்ட கட்சிகள் மட்டும்தான் எம்பி, எம்எல்ஏ மாதிரியான அந்த பதவிகளை இது வரைக்கும் அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த வகையில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சென்னை மாநகராட்சி கவுன்சிலராக அவர் இருந்திருக்கிறார். எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ அவர் வந்து இல்லை. பகுஜன் சமாஜ் கட்சி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவோடோ அதிமுகவோடோ இது வரைக்கும் அவர்கள் கூட்டணியில் இருந்ததில்லை. இந்த சூழ்நிலை ஆம்ஸ்ட்ராங் அவருடைய அரசியல் அப்படிங்கிறது ஒரு தனித்து போட்டி அப்படிங்கிற அளவில் தான் இருந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்கும் ஒவ்வொரு தேர்தலையும் பகுஜன் சமாஜ் கட்சி தனிச்சு தான் அவங்க போட்டிட்டு இருக்கிறாங்க. இதன் காரணமாக இந்த இரண்டு கட்சிகளையுமே அவர் பல நேரங்களில் ஆம்ஸ்ட்ராங் கடுமையாக விமர்சிச்சிருக்கிறாரு. இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, பிற தலித் தலைவர்களிலிருந்து சிந்தனை ரீதியாக சற்று மாறுபட்டவர் ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறத அவருடைய பேச்சுக்கள் மூலமாக பார்க்க முடியும். குறிப்பாக பல தலித் தலைவர்களும் வந்து முன்வைக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, எங்களுக்கு வந்து உரிமைகள் தேவை. உதாரணத்திற்கு வந்து வழிபாட்டு உரிமை, கோயிலில் வந்து எங்களுக்கு வந்து வழிபாடு செய்யக்கூடிய உரிமை வேண்டும். அதே போல கோயிலில் பூஜை செய்யக்கூடிய உரிமைகள் வேண்டும். அனைத்து சமூகத்தினரும் அர்ச்சகராகணும், நாங்களும் வந்து அர்ச்சகராகணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகள்லாம் முன்வைப்பாங்க. ஆம்ஸ்ட்ராங் அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து இந்த அர்ச்சகர் பதவி இந்த மாதிரியான எந்த ஒரு இதையுமே எங்களுக்கு தேவையே கிடையாது. அந்த அர்ச்சகர் பதவியை வாங்கி நாங்கள் வந்து அங்கே பூஜை செஞ்சு எங்களுக்கு எதுவுமே ஆக போகிறதில்ல. நாங்கள் வந்து எம்பிக்களாக ஆகணும், எம்எல்ஏக்களாக ஆகணும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணும், அந்த மாதிரி பதவிகளுக்கு நாங்கள் போகணும். அதற்கு ஏற்றாற் போல எங்களுக்கான உரிமைகள் வழங்கப்படணும். அந்த மாதிரி ஒரு தனித்துவமிக்க ஒரு சிந்தனை கொண்டவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலை தான் பெரம்பூர் பகுதியில் அவர் வந்து புதிதாக ஒரு வீடு கட்டிட்டு இருந்திருக்காரு. அந்த பகுதியில் அவர் நின்று தனது நண்பர்களோட பேசி கொண்டிருக்கும் போது மூன்று இருசக்கர வாகனங்களில் வந்து ஆறு பேர் கொண்ட கும்பல் இந்த படுகொலையை அவர்கள் அரங்கேற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அவர் வந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய நிலையில அவரை காவல்துறையினர் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிச்சதாகவும் அங்கு அவர் உயிரிழந்ததாக சொல்லப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது.
இந்த மரணம் அப்படிங்கிறது, இந்த படுகொலை அப்படிங்கிறது வட சென்னை அதே போல் திருவள்ளூர் மாவட்டங்களில் ஒரு பதற்றமான ஒரு சம்பவமாக அது மாறி இருக்குது. அதன் காரணமாக காவல்துறையினர் தீவிரமான கண்காணிப்பு பணிகளில் அவங்க வந்து ஈடுபட்டுட்டு வராங்க. வழக்கறிஞர்கள் மத்தியிலும் அதே போல தலித் சமூகத்தினர் மத்தியிலும் மிகப்பெரிய அளவில் ஒரு செல்வாக்கு படைத்தவராக ஆம்ஸ்ட்ராங் இருக்கிறாரு. ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தமிழ்நாடு முழுவதும் வேறு ஒரு நிகழ்வின் மூலம் அவர் இதற்கு முன்பு வந்து அறியப்பட்டார். அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சென்னை சட்டக்கல்லூரியில் மாணவர்களிடையே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டது, மிகப்பெரிய அடிதடி ஏற்பட்டது. ஒரு தரப்பு மாணவர்களை வந்து மற்றொரு தரப்பு மாணவர்கள் மிக கடுமையாக தாக்கக்கூடிய அந்த வீடியோக்கள் வந்து நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அந்த வழக்கில் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இரண்டாவது குற்றவாளியாக அவர் வந்து சேர்க்கப்பட்டார். அதற்கு பிறகு அந்த வழக்கு வந்து தொடர்ந்து நடந்துட்டு வந்துச்சு. இந்த சம்பவம் மூலமாக ஆம்ஸ்ட்ராங் அப்படி என்கிறவர் வந்து ஒரு வடசென்னை பகுதி முழுக்கவும் அதே போல தமிழகம் முழுக்கவும் மிகவும் பிரபலமான ஒரு நபராக வந்து அவர் அறியப்பட்டார். இந்த சூழலில் தான் வந்து இந்த படுகொலை சம்பவம் அரங்கேறி இருக்கு. இந்த சம்பவம் சம்பந்தமாக தமிழ்நாடு அரசு மீது எதிர்க்கட்சி தலைவர்கள் அதே போல் அந்த குறிப்பிட்ட பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்தவர்கள் உட்பட பலரும் மிக கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சுட்டு வராங்க. பகுஜன் சமாஜ் கட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அரசியல் கொலையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை அவங்க எழுப்பியிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தின் மூலமாக ஒரு படிப்பினை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இது போன்ற மிக முக்கியமான தலைவர்கள், குறிப்பாக தலித் சமூகத்தைச் சேர்ந்த தலைவர்கள், அதே போல சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த முக்கியமான தலைவர்களுக்கு காவல்துறையினர் உரிய பாதுகாப்புகளை அவர்கள் வழங்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து பரவலாக எழுந்திருக்கு. தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எந்த விதமான அடிப்படை கட்டமைப்பும் இல்லாத கட்சிகளை சேர்ந்தவர், குறிப்பாக இந்து மக்கள் கட்சி அர்ஜுன் சம்பத், அண்ணாமலை, பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அண்ணாமலை, இது மாதிரியான நபர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதாவது உயர் அடுக்கு பாதுகாப்பு வழங்கப்படுகின்றது. இப்போ அண்ணாமலை வந்து பிஜேபியுடைய மாநில தலைவர் அப்படிங்கிறதுனால அவருக்கு பாதுகாப்பு வழங்குவதில் எந்த தவறுமே இல்லை. ஆனால் உயரடுக்கு பாதுகாப்பு வழங்கப்படுது. இப்போ அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பு வழங்கப்படுது. அந்த பாதுகாப்பு வழங்கப்படக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்ல வரல. அதே நேரம் இது மாதிரியான தலைவர்கள், அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் காவல்துறையினர் உரிய பாதுகாப்பு வழங்கினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இது சம்பந்தமான முக்கியமான அப்டேட்ஸை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.